ரொம்ப சிம்பிள் ஸ்ட்ரெஸ்ஸை போக்குறதுக்கு ஃபர்ஸ்ட் திங் எக்ஸசைஸ். நீங்க வந்து ஒரு உடலை உறுதியாக வைத்துக் கொள்வதற்கு நல்ல ஒரு ஒரு பிசிக் கிரீக்கா இருக்கலாம். நல்லா நான் வந்து நல்லா ஃபிட்னஸ் கிரீக்கா இருக்கணும், நான் நிறைய உடல் பயிற்சி செய்யணும், நடை பயிற்சி செய்யணும், இல்ல நடன பயிற்சி செய்யணும், ஸ்விம்மிங் பண்ணணும். ஏதோ ஒரு பயிற்சிக்கு கண்டிப்பா ஒரு நாற்பது நிமிஷம் நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஒதுக்கி கொள்ளணும். ஒரு பதினைந்து நிமிடம் இருபது நிமிடம் மூச்சு பயிற்சி. அதே மாதிரி ஒரு முக்கால் மணி நேரம் அரை மணி நேரமாவது ஒரு வாசிப்பு பயிற்சி வேணும். இன்னைக்கு நிறைய பேர்ட்ட நான் வலியுறுத்துற விஷயம், ஏதாவது ஒரு புதிய விஷயத்தை படிங்க. திடீர்னு வந்து ஒரு எடுத்து காந்தி, நான் பார்த்தேன் கல்கியுடைய சத்திய சோதனை, காந்தியோட சத்திய சோதனை வித்தியாசமா இருந்துச்சு, அதை எடுத்து படிச்சுட்டு இருக்காங்க. நான் பார்த்தா அவர் எழுதின விதம் வந்து ரொம்ப அழகா இருக்கு. புதிய, அதாவது எத்தனையோ விஷயங்கள் ஒரு நல்ல நல்ல மாமனிதர்கள் மிகப்பெரிய புத்தகங்கள் எழுதியிருக்காங்க. குட்டி குட்டி கவிதை புத்தகங்கள் இருக்கு, வாழ்வியல் புத்தகங்கள் இருக்கு. ஏதோ ஒன்றை எடுத்து ஒரு வாசிப்பு பயிற்சி வச்சுக்கோங்க. தினம் ஒரு அரை மணி நேரம் ஒரு நல்ல விஷயங்களை படிக்கிறது, நல்ல விஷயங்களை வந்து அதை வந்து பகிர்றது, நம்ம படிக்கிற விஷயத்த ரசிச்சு இன்னொருத்தர் சொல்றது, அது மூலமா அந்த வாசிப்பு, இதெல்லாம் நம்மளை வந்து ஒரு இலகுவாக்கக்கூடிய ஒரு பயிற்சி. அதுக்கப்புறம் ஒரு வெளியில் இருப்பது, அதாவது வெளிங்கிறது நான் சொல்றது ஸ்பேஸ். நம்ம ஒரு கட்டடத்துக்குள்ள கூட்டுக்குள்ள அடைஞ்சு அடைஞ்சிருக்கு, ஒரு வயக்காட்டுல நடந்து போறது, மலை போய், ஏன்னா ஒரு வெளியில் போகும் ஒரு ஸ்பேஸ்ல நம்ம நடக்கும்போது இந்த பிரபஞ்சம் மிகப்பெரிய விஷயம், என்னை விட ஒரு பெரிய பிரபஞ்சம், நான் ஒரு குட்டியோடு தான் அப்படிங்கிற ஒரு புரிதலை நம்ம வெளியே ஸ்பேஸை பார்க்கும்போது தான் நமக்கு தெரியும். இன்னைக்கு இருக்கிற நம்ம பெருவாரியான மக்கள் ஒரு கூட்டுக்குள்ள ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்லயே அவன் அறுபத்தஞ்சு வருஷம் இருந்துடுறான். அப்படி இல்லாம ஒரு பரந்த வெளியில பயணிக்கிறது, ஒரு நல்ல டிராவல், நல்ல வாசிப்பு, நல்ல உடல் பயிற்சி, நல்ல தியான பயிற்சி, இதெல்லாம் தான் ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கிற விஷயம். அதுக்கப்புறம் அவரவர் விருப்பத்திற்கு ஏற்றாற்போல் சில பேருக்கு ஒரு தியான பயிற்சி இருக்கலாம், சில பேருக்கு ஒரு ஸ்பிரிச்சுவல் கைடன்ஸ் இருக்கலாம். ஏதோ ஒரு விஷயம் அவர்கள் மனதை இலகுவாக்கி ஒரு ஆற்றுப்படுத்தி செம்மைப்படுத்தி கொண்டு வந்துச்சுன்னா அது வந்து அவங்களுடைய ப்ரொஃபஷனல். அன்னைக்கு நம்ம பாக்குறோம் தொண்ணூறு வயது வரைக்கும் கோர்ட்டுக்கு வரக்கூடிய ஒரு மிகப்பெரிய மூத்த வழக்கறிஞர்களை பாக்குறோம். ஆச்சரியமா இருக்கும், எவ்வளவு அழகா பேசுறாங்க, எவ்வளவு அழகான விஷயங்கள், அது தவறே கிடையாது. அப்ப அந்த வயதிலும் அந்த ப்ரொஃபஷனை மிக ரசனையா ரசிச்சுட்டு கூட இருக்கிற கொலீக்ல இருக்க மற்ற வழக்கறிஞர்கிட்ட நல்லா ஜோவியில சிரிச்சு கொண்டு அதுல வெற்றியோ தோல்வியோ அதுல இருக்கக்கூடிய அழுத்தங்களை உள்ளுக்குள்ள கொண்டு போகாம எடுத்துக்கிற அந்த பயிற்சி நம்ம ஸ்ட்ரெஸ்ஸுக்கான ரொம்ப முக்கியம்.